மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் தொடர்ந்து Maayan Mayam சேனலில் நம்ம ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றி நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். மாத ராசி பலன்களை பற்றியும் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் சுக்கிர பகவான் டிசம்பர் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 வரை, ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த டிசம்பர் மாதம் 2 சுக்கிர பெயர்ச்சிகள் நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம 12 ராசிக்கான பலன்களை பத்தி பார்த்துன்னு வந்துருக்கோம். அதுல குறிப்பா இப்போ விருச்சிக ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் களத்திரகாரன் சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சாரம் செய்வதால தொழில் வியாபாரம் செழிப்படையும், கணவன் மனைவி உறவு பலப்படும். சூரியன் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால சுப யோகங்கள் நடைபெறும். அதே சமயம் 4ல சனி இருப்பதுனால உடல் நலன்ல அதிக கவனம் செலுத்துங்கள். மருத்துவ விரய செலவுகள் வரக்கூடும், கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். 5இல் ராகு, பிள்ளைகளால் வீண் விரயங்கள், தண்ட செலவுகள் எல்லாம் வரக்கூடும். களத்திரகாரன் சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் நிகழும். நீண்ட தூர பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம். சுக்கிரனும் அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருகின்றனர். அதே சமயம் புதிய வாய்ப்புகள் எவ்வித முயற்சியுமின்றி உங்களை தேடி வரும். களத்திரகாரன் சுக்கிரன் தான் அரசியல் துறைக்கு பிரதான கிரகமாவார். செவ்வாய், சனி, ராகு ஆகிய மூவருக்கும் அரசியல் துறையில் அதிகாரம் உண்டு.
4 கிரகங்களின் சஞ்சார நிலைகளும் விருச்சிக ராசியினருக்கு ஓரளவு நன்மைகளையே அளிக்கக்கூடியது. நீங்கள் எத்தகைய முடிவானாலும் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் ராசிநாதன் செவ்வாய் அவரே பூமிகாரராகியபடியாலும் உங்களுக்கு பல வகைகளிலும் ஆதரவாகவே சஞ்சரிக்கிறார். கடத்திரகாரன் சுக்கிரனோட பரிபூர்ண ஆசி முழுவதும் கிடைப்பது அதிர்ஷ்டமே. மன நிறைவான குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும். ராசிக்கு சம சப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டில் குரு ஜென்ம ராசியை பார்ப்பதாலும் சகல சௌபாகியங்களும் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. நாளில் சஞ்சரிக்கக்கூடிய சனி தற்போது வக்கரகதியிலிருந்து வக்கர நிவர்த்தியம் ஆகிவிட்டார். ஆகையால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதே சமயம் உங்களுக்கு நேர்ந்த புத்தியும் தெளிவான ஞானமும் கனிவான வார்த்தையும் அமைப்பான யோசனைகளும் ஆதிக்கமான செல்வாக்கும் அறிவாளிகளின் சிநேகமும் உண்டு என்றாலும் கிரகங்களின் யோகங்கள் மேன்மையானதாக ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் என்னோட எண்ணத்துல சொன்ன எண்ணங்களை கனிவோட முயற்சிச்சு வெற்றியும் அடையும். வைராகிய எண்ணம் உண்டு என்றாலும் நண்பர்கள் விஷயத்திலும் கூட மிக தந்திரமான புத்தியும் தக்க சமயத்தில் தொழில் செய்து தனம் தேடும் சுபாவத்தையும் நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். இருந்தாலும் இந்த சமயத்துல சில கிரகங்களோட கெட்ட குணம் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களை அறியாம நண்பர்களோட வார்த்தைகளை கேட்டு சில காரியங்கள்ல ஈடுபட யோசிச்சு இருப்பீங்க. அந்த விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வெற்றி பெறவே முடியாது. அதனால உங்களுக்கு பல விதத்துல பொருள் நஷ்டமும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். இன்னும் சில நாட்கள் போன பிறகு எந்த காரியமா இருந்தாலும் சற்று யோசித்து செய்வீர்களானால், அதே சமயம் உங்களோட ராசியின் பலனால் ஒரு சொந்த மனம் வாங்கறதுக்கோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கோ உங்களுக்கு பொருள் கிடைக்க வேண்டும். அடுத்த அருகில் உள்ள மனிதர் ஒருவரால உங்களுக்கு பண வசதிகள் எல்லாம் பொருந்தும். ஆனா உங்க சொந்தங்கள்ல ஒரு பெண்மணிய சில தினங்களாக ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு அவங்களையே நம்பிக்கொண்டிருக்கீங்க. அது முடிவுல மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கியது போல மாறும். இந்த சமயத்துல உங்களோட ராசியோட பொருத்தம் நல்ல விதமாக இருக்கிறதுனால எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதே சமயம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு வாரந்தோறும் எள்ளெண்ணெய் அபிஷேகமும் 5 எள் தீபமும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.